ஒரு நாளைக்கு சூர்யாவை கடன் கேட்டிருக்காங்க ரசிகை ஜோதிகா கொடுத்த பதில் செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு. தமிழ்ல பூவெல்லாம் கேட்டுப்பார் படம் மூலமா நாயகியா அறிமுகமானவங்க தான் நடிகை ஜோதிகா. அந்த படத்துக்கு அப்புறமா விஜய், அஜித், விக்ரம், பிரசாந்த், சிம்புன்ட்டு பல முன்னணி நடிகர்களோட இணைந்து படங்கள் நடிச்சு டாப் நாயகியா வலம் வந்தாங்க. தமிழை தாண்டி மலையாளம், ஹிந்தி போன்ற மொழிகள்லயும் படங்கள் நடிச்சிருக்காங்க. அண்மையில மலையாளத்துல ஜோதிகா நடித்த காதல் தி கோர் அப்படின்ற படம் வெளியாகி இருந்துச்சு. ஹிந்தியில மாதவன், அஜய் தேவ்கனோட ஜோதிகா நடித்த சைத்தான் படமும் வெளியாகி இருந்துச்சு. படம் விமர்சன ரீதியா நல்ல கமெண்ட்ஸ் பெற பாக்ஸ் ஆபீஸ்லயும் கலக்குச்சு. சமூக வலைத்தளங்கள்ல இப்பெல்லாம் மிகவும் ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காங்க நடிகை ஜோதிகா. அண்மையில ஒரு ரசிகை ஜோதிகாவை டேக் செஞ்சு சில்லுன்னு ஒரு காதல் படத்துல ஐஷுவுக்காக சூர்யாவை ஒரு நாள் விட்டு கொடுத்த மாதிரி எனக்கும் தருவீங்களா, நான் கடந்த 16 வருடங்களா அவருடைய தீவிர ரசிகையா இருந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு பதிவு செஞ்சிருக்காங்க. அதற்கு ஜோதிகா உப்ஸ் not allowed அப்படின்ட்டு ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்ளை இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.